அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் நல பணியாளர்களுக்கு அனைவருக்கும் வேலை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அனைவருக்கும் வேலை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் வேலை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அனைவருக்கும் வேலை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் நல பணியாளர்களை திமுக ஆட்சிதான் முதல முதலாக நியமித்தது என்றும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அனைவரும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் என்றும் மு க ஸ்டாலின் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் வேலை வழங்கப்படும் என்றும் திமுக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் நல பணியாளர்களுக்கான வேலை தற்பொழுது மீண்டும் தரப்படும் என்று அவர் உறுதியளித்திருக்கிறார். நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அனைவருக்கும் வேலை வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மக்கள் நல பணியாளர்களை முதல் முதலாக நியமித்தது திமுக அரசுதான் என்றும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அனைவரும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் வேலை உறுதி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். நீதிமன்ற உத்தரவிற்கு பிறகு மக்கள் நல பணியாளர்களுக்கு வேலை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் வேலை வழங்கப்படும் என்று முதல்வர் தற்போது சொல்லியிருக்கிறார். வேலை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. தற்பொழுது நீதிமன்றத்தின் உத்தரவு வந்த பிறகாக மக்கள் நல பணியாளர்களுக்கு நிச்சயமாக வேலை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திமுக ஆட்சியில் மக்கள் நல பணியாளர்களுக்கு வேலை வழங்கப்பட்டதாகவும் தற்பொழுது அதிமுக ஆட்சி அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பியதாகவும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மீண்டும் மக்கள் நல பணியாளர்களுக்கு நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்த பிறகு வேலை வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வேலை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு எம்முடைய செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், மேலதிக தகவல்கள்.
நிச்சயமாக தமிழகத்தில் தற்பொழுது சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் உரை மீதான இரண்டாம் நாள் பொது விவாதமானது இன்றைய தினம் சட்டப்பேரவையில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வின் பொழுது இறுதியாக பேசி வரக்கூடிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள், தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டுகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து விரிவாக பேசியிருந்தார். அப்பொழுது மக்கள் நல பணியாளர்கள் குறித்து சில கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். அப்போது எழுந்து பேசிய முதலமைச்சர், மக்கள் நல பணியாளர்களை நியமித்தது திமுக அரசு, ஆனால் அதன் பின்பாக வந்த அதிமுக அரசானது அவர்கள் அனைவரையுமே வீட்டுக்கு அனுப்பிவிட்டீர்கள் என்றும், அதன் பிறகு நீதிமன்றம் சென்று அனைவருக்கும் வேலை கொடுக்க வேண்டும் என நீதிமன்றம் கூறிய பொழுது உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரை சென்று அதற்கு தடை வாங்கியதுதான் முந்தைய அரசு என்று குறிப்பிட்டார். அதே வேளையில் நீதிமன்றத்தில் இருந்து தீர்ப்பு வந்ததன் பின்பாக மக்கள் நல பணியாளர்கள் அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே கடந்த காலங்களில் திமுக எடுத்து வந்த நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்ததன் பின்பாக மக்கள் நல பணியாளர்கள் அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என்று கூறியிருப்பது மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த விவகாரத்தில் முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பானது பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.